தீப ஒளி தீபாவளி திருநாள். விடியற் காலையில் நாம் எழுந்து வீட்டை மனைவி கூட்டி பெருக்கிட, ஹாலில் மனையில் நாம் அமர்ந்து நல்லெண்ணெய் கையில் எடுத்து தரையில் 3 புள்ளி வைத்திட, உள்ளங்கையில் ஆயிலை விட்டு தலையில் மும்முறை தேய்த்து விட, கையிலும் காலிலும் உடலிலும் சிறிதாய் மசாஜ் செய்து விடவே அரை மணி நேரம் ஊறிய பிறகு சீக்காய் ஷாம்பு போட்டு தேய்த்து ஆற்றில் குதித்து எழுந்து விட ஆயிலும் அழுக்கும் போய்விடுமே. கிணற்றில் குதித்து நீந்தி விட உடலும் பலம் பெற்று வேகமாய் இனிதே இயங்கவே செய்திடுமே. நாம் வீட்டினில் சவரில் குளித்தால் அரை குறையாய் ஆயில் போகுமே. முடிந்ததும் தலையை துணியால் துவட்டி புதிய ஆடையை எடுத்து காலரில் மஞ்சளை தொட்டு தடவி நாமும் அதை அணிந்து கொண்டு இறைவனை தரிசனம் செய்துவிட்டு இனிப்பு கார உணவும் உண்டுவிட்டு வாசலில் வந்து பல வகையான பட்டாசுகளை வெடித்து நாம் வான வேடிக்கை கண்டிட அதை பார்த்து பார்த்து உள்ளம் மகிழ்ந்திடுவோம். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதை பாருங்கள், படியுங்கள், மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.